சுக்கிர தசை பற்றின விஷயங்கள். சுக்கிர தசை நடந்தால் கோடீஸ்வரன் ஆவாங்களா, சுக்கிரன் உச்சத்தில் பணம் வருமா அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். என்னென்னா, மக்கள் எல்லாமே கேட்குறாங்க, மேடம் இந்த ஜாதகத்தில் எல்லாரும் சுக்கிரன் உச்சமாக இருக்குது உச்சமாக இருக்குது, நான் பயங்கர கோடீஸ்வரர் ஆவேன்னு சொன்னாங்க, அதுவும் அந்த தசையே நடக்குது வேற, ஏன் மேடம் எனக்கு பணம் வரல அப்படின்ற ஒரு விஷயந்தான். நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்த சுக்கிரனுடைய நிலை எப்படி இருக்குது, சுக்கிரன் நமக்கு எப்படி இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அதை பார்க்காம எல்லாரும் வந்து எனக்கு சுக்கிரதசை நடக்குது, எனக்கு சுக்கிர புத்தி ஓடுது, காசு கொட்டுமா, சுக்கிரன் வந்தானா கொட்டு கொட்டுன்னு கொட்டுமான்வாங்கல்ல, தலையில் கொட்டு வரான்ற விஷயம் மாதிரி தான் இருக்குது. அதாவது என்ன விஷயம்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் தனாதிபதி யாரு, தனக்காரகன் யாரு, குரு பகவான் தனக்காரகன் என்று சொல்லுவாங்க. அவங்கள வச்சுலாம் நம்ம சொல்லணுமே தவிர மேலோட்டமாக மேலெழுந்த வாரி நம்ம வந்து வெறும்னா சுக்கிரதசன் வந்துச்சுன்னா சுக்கிரன் உச்சத்துன்ற மாதிரி இப்போ இந்த பாட்டெலாம் வருது இல்லையா, அது மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். அப்படி கிடையாதுங்க. ஏன்னா இப்போ ஒரு பணம் என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலருக்கு வந்து சுக்கிரன் வந்து பகையாக இருக்கலாம், சுக்கிரன் நீசமாக இருக்கும். ஒரு சிலருக்கு நீசம்னா என்னென்னா பலம் குன்றி இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணம் அப்படி கொட்டிகிட்டு இருக்கும் சீரியஸாகவே. அவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீசம், ஆனால் எந்த ஸ்தானத்தில் நீசம் அப்படின்ற சில விஷயம் இருக்குது. இப்போ என்ன அவருக்கு தசை நடக்குது அப்படின்ற விஷயம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவர் ஃபேவராக அல்லது அதாவது பாதகமாக அல்லது சாதகமாக, இதெல்லாம் யாருக்கு தெரியும்னா நன்கு கற்றறிந்த ஜோதிடர்களுக்குத்தான் தெரியும். அதாவது சுக்கிரன் இவருக்கு நல்லவரா கெட்டவரா, மேம்போக்காக படித்த ஜோசியர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அது தெரிய வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அவங்களும் வந்து அப்போ தானே கற்றுருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தோணும், சுக்கிரனா உச்சமாக இருந்தால் நமக்கு பணம் வரும், இது உச்சம், 4 கிரகம் உச்சம், 3 கிரகம் உச்சம், இத்தனை கிரகம் ஆட்சி, இந்த மாதிரி ஆட்சி உச்சத்தை மட்டுமே கவனத்தில் கொண்டு இருக்கின்றார்கள். மற்ற விஷயங்களை பற்றி அவங்க கவனிக்கிறது இல்லை. மற்ற கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சுக்கிரனை யார் பார்க்குறாங்கன்றதை பார்க்கணும். சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்று பார்க்கணும். சுக்கிரன் வந்து 6, 8, 12 என்ற இடங்களில் மறைந்திருக்கிறாரா என்று பார்க்கணும். அந்த இடத்தில் அவர் பகையா நீச்சமா உச்சமா என்று பார்க்க வேண்டும். இவ்வாறான அனைத்து விஷயங்களும் வந்து ஜாதகருக்கு நன்கு தெரியும். அம்சத்தில் அவர் எங்கே இருக்கிறார், மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வாங்கிய பரல்கள்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதனுடைய விஷயங்கள் இதெல்லாமே ஆராயாம சுக்கிரதசை நடந்துருச்சு எனக்கு பணம் கொட்டுமா மேடம்ன்றாங்களே, அதெல்லாம் வந்து சும்மா விஷயங்கள் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து சுக்கிரன் வந்து எல்லாமே சுக்கிரன் அப்படி இருக்குப்பா, உனக்கு அங்கே சுக்கிரன் இருக்குப்பா, உச்சத்துலப்பா, அடிக்க போதுப்பா நல்லா அப்படின்வாங்க. ஆனால் நிறைய பேருக்கு சுக்கிரன் வந்து ஒர்க் அவுட்டே ஆகாதுங்க. சுக்கிர தசையில தான் அவன் ஏழையாகவே ஆயிருப்பான். நீங்கள் வேணால் பாருங்களேன் மேடம், நிறைய பேர் நான் ஜாதகத்தை பார்த்தா, நிறைய பேர் ஜாதகம் பார்த்தனால சொல்கிறேன் உங்களுக்கு. அவங்கவுங்க ஜாதகம் பார்க்கும்போது என்னங்க இப்போ தானே உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு. என்ன மேடம் சொல்கிறீங்க, எல்லா ஜோசியர்கிட்டையும் போய் காமிச்சிட்டேன், அவங்களாம் சுக்கிரதசை நடந்துட்டு இருக்குது, செம்ம பணம் உனக்கு வந்துட்டுருக்குன்றாங்க, நீங்கள் மட்டும்தான் வந்து உண்மையை சொன்னீங்க அப்படின்றாங்க. இந்த சுக்கிரதசை ஆரம்பிச்சிருந்தானே உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஆமாங்க அப்படின்றாங்க. இப்போ தான் பணம் வந்து அங்கங்கே லாக் ஆகி கிடக்குது, அது வரைக்கும் நிம்மதியாக இருந்தேன் அப்படின்வாங்க. இன்னும் ஒரு சில ஜாதகம் தான் பார்க்குறேன், எங்க இந்த கொரோனா டைமில் நீங்கள் நல்லா சம்பாரிச்சிருப்பீங்களே என்ன ஜாதகம், எனக்கு அவரை பற்றி எதுவுமே தெரியாது. ஜாதகத்தை பற்றி சொன்னால் அவருக்கு வந்து அந்த தனஸ்தானத்துடைய தசை புத்திகள் நடக்குது. அப்போ வந்து அது வந்து சுக்கிரன் கிடையாது, அவருடைய ஜாதகத்தில் இது நல்ல ஒரு சொல்லுவாங்க இல்லையா, யோக தசைன்னுவாங்க. அந்த யோக தசை நடக்கும்பொழுது அவங்களுக்கு நல்ல காசு வந்திருக்கு. அது கொரோனா டைம் நல்லா அதிகமாக சம்பாதிச்சிருப்பீங்கன்னு கேட்டதுக்கு, ஆமாங்க மேடம், நான் வந்து லேப் டெக்னீஷியனாக இருக்கேன், வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ஊசி குத்துவோம் இல்லையா, அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கு, கொரோனா டெஸ்ட் எடுக்க போய் நிறைய பணம் சம்பாரிச்சார், நிறைய விஷயங்கள் சேல்ஸ் ஆச்சு, நிறைய ஒரு 8 லட்சம் சம்பாரிச்சேன்னு சொல்கிறார் அந்த 1 இயரில். ஸோ நான் இது மாதிரி சம்பாதிக்கவே இல்லை, நிறைய லோன்லாம் அடைச்சிட்டேன்றாங்க. ஸோ அப்போ வந்து எதுக்காகனா அந்த ஜாதகத்துலேயே தெரிஞ்சிடும் எது நல்லா இருக்குது, எந்த தசை நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தாலே சொல்லிட முடியும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடந்துகிட்ருக்கும், சுக்கிரன் உச்சமாக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நிறையா ஜாதகங்கள் சொல்லிகிட்டே வரல. மேஷ லக்னம் தனாதிபதி உச்சமாக இருப்பார். எங்கே உச்சமாகறாரு பார்த்தீங்கன்னா மீனத்தில். அதே சுக்கிர தசை வந்துச்சு, ஆனால் ஏகப்பட்ட செலவுகள், உரப்பட்ட செலவுகள் சொல்லுவாங்களே, விரயங்கள், அவ்வளோ விரயம் ஆச்சு. அதாவது பணம் சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, இருக்கிற பணத்தை இழந்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அவங்களுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் அதை வந்து என்ன மாதிரி செலவுகள் பார்த்தீங்கன்னா, அம்மா இறந்துட்டாங்க, கர்ம செலவுகளாச்சு. அப்புறம் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நான் ஒரு வருஷம் வீட்லேயே படுத்து கிடந்தேன், அது அப்படி ஏந்திரிக்க முடியல, பிளேட் வச்சுட்டாங்க அப்படின்னும் போது அந்த சுக்கிரன் வந்து இங்கே உச்சமாக தான் இருந்திருக்காரு. இருந்தாலும் அவர் பயன் இல்லை. மீனம்ன்றது எங்கே பாதத்தை குறிக்கிறது, அதனால பாதத்தில் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. புரியுதுங்களா? இந்த விஷயங்கள் என்ன காலபுருஷ தத்துவப்படி எந்தெந்த ஸ்தானங்கள் எதை எதை குறிக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனராசின்றது பாதத்தை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல சுக்கிரன் நடந்திருக்கு, சுக்கிர தசை நடந்துட்டு இருக்குது. அந்த நேரத்தில் தான் அவருக்கு கால் அடிபட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஏழரை சனி வேறு அப்போ நடந்துட்டு இருந்திருக்கு கும்பராசிக்கு. இப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்திருக்கு சின்ன வயசில். அந்தந்த பீரியடுக்கு சொல்ல வரேன். நான் வந்து ஒரு 30 வருஷமாக நான் ஜோதிடம் பார்த்துட்ருக்கேன். ஸோ நான் பார்த்த இந்த ஜாதகம் வந்து ஒரு 20 வருஷம் முன்னாடி அதாவது இன்னும் ஒரு 30 இயர்ஸ் முன்னாடி பார்த்தது. ஸோ அப்படி எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, இந்தந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இப்படிலாம் வரும்ன்றது இருக்குது. அந்த கோச்சாரத்தையும் பார்க்கணும், ப்ளஸ் வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் வச்சு பார்க்கணும். அதே அவருக்கு அதுக்கு முன்னாடி அருமையான தசை நடந்துச்சுங்க, நல்ல காசு சம்பாரிச்சுன்றாங்க. அப்படின்னா இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, நமக்கு ஜாதகத்தில் யோகமானவரா, நமக்கு நல்லவரா, எந்த நட்சத்திரத்தில் நின்று கொண்டிருக்கின்றார், இதை பார்க்கணும். அதை யார் எந்த கிரகங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது, அவர் வெறும்னா நிற்கிறாரா, தனித்த சுக்கிரனா, அல்லது கூட வேற கிரகங்கள் இருக்கிறதா? அது 3 கிரகங்கள்லாம் சேர்ந்துருக்கும். 3-4 கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய நினச்சிப்பாங்க பலம்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக அது பலம் கிடையாது, பலவீனம் தான். ஏன்னா 4 பேரும் 4 கருத்துக்கள் சொல்லுவாங்க, ஒரு வேலையும் நடக்காது. தனியாக இருந்தால் தானே நீங்கள் எழுதுவீங்க, படிப்பீங்க, உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு கிரகங்கள் தனித்தனியாக இருக்கக்கூடிய கட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக செயல்படுவாங்க. எண்ணங்களும் இதுவும் ஒருமித்த இதில் 4 கிரகம் 5 கிரகங்கள்லாம் ஒரு கட்டத்தில் இருக்கும் ஜாதகத்தில். அவங்களுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மல்டி டேலண்டராக இருப்பாங்க. ஆனால் ஒன்றுமே செய்யாமல் வீட்டில் ஜீரோவாக உட்காருவாங்க. டேலண்டராக இருப்பாங்க, அதை செஞ்சில் இதை செஞ்சில் பல விதமான ஐடியாக்கள் வரும், பல விதமான யோசனைகள் வரும். கடைசியில் ஒன்றுமே செய்யாமல் உட்காருவாங்க. 2 கிரகங்கள் கூட்டமைப்பு இருக்கலாம், 3 கிரகங்கள் கூட இருக்கலாம். 3 மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலே அவன் சன்னியாசின்ற ஒரு யோகமும் இருக்குது. சன்னியாசினா நாங்கள் எதுவுமே அனுபவிக்க முடியாதவன் தான் சன்னியாசி என்று சொல்லுவாங்க. தெரியும் இல்லையா? சன்னியாசினா யாரை சொல்லுவாங்க? காரில் போக மாட்டான், செப்பல் போட மாட்டாங்க, காடு பரதேசியாக சுற்றிட்டு இருப்பாங்க. அது மாதிரியான நான் சன்னியாசி சொல்கிறேன். இந்த காலத்து ஆன்மீகவாதிகளை பற்றி நான் பேசவே விரும்பலை. அதாவது சொல்லுவாங்களே, மனம் போன போக்கில் போயிட்டுருப்பாங்க, அது மாதிரி ஆயிடுவாங்க. ஸோ அதனால தான் கிரகங்களை வைத்துக்கொண்டு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே வரலாம். அப்படின் போது சுக்கிரன் வந்து எதை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் அசுர குரு என்று சொல்லுவாங்க. இப்போ அசுர குருன்றது வந்து அருமையான குரு. சுக்கிரனுடைய நம்மளுடைய ஜாதகத்தில் அருமையாக இருந்தால்தான் அவன் இல்வாழ்க்கைக்கு அவன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பான். அது மட்டுமா, இல்வாழ்க்கை மட்டுமா, இன்னும் கூட சொல்லிகிட்டே போகலாம். எப்படின்னா, அதாவது சொல்லுவாங்க, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அருளை குறிக்கக்கூடியது குரு. குரு தான் வந்து நமக்கு அருள் வேணுன்ற ஒரு விஷயம், குரு வருள் அப்படின்வாங்க. அதே மாதிரி சுக்கிரன் இருக்கார்ல, சுக்கிரன் இருந்தால்தான் எல்லா ஆசையும், பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசைன்னுவாங்க இல்லையா, அதற்கெல்லாம் சுக்கிரன் தேவை. நமக்கு சுக்கிரன் கெட்டவனா நல்லவனான்னு பார்க்கணும். அதே குரு வந்து இந்த எல்லா விஷயத்தையும் கொடுப்பாரு, பணத்தையும் கொடுப்பாரு. காரணம் அவரோட ஜாதகத்துல குரு பகவான் மிக சிறப்பான இடத்துல உட்காந்துருப்பாருங்க. தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா இந்த விஷயத்தை பத்தி. சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்லாம் நம்ம பார்த்தோம். சுக்கிரனா என்ன ஏது அதான் சொன்னோம் இல்லையா. சுக்கிரனாலே ஆடம்பர வாழ்விற்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான் சொல்லுவாங்க. சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல அருமையாக இருந்தால், அதுவும் அவருக்கு சாதகமான நிலையில் இருந்தால் அனைத்து விஷயங்களையும் அவன் அனுபவிப்பான். அதான் நல்ல ஒரு தூக்கம், நல்ல ஒரு மஞ்ச நிலையில படுக்கிறது. சினிமா ஸ்டார்லாம் என்ன கிரகம் வேணுன்றீங்க, இந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரனுக்கு தான் பாருங்களேன், ஷார்ட்டாக பல கோடி சம்பாதிப்பான். 3 மாதம் தான் ஷூட்டிங்கு, என்ன சம்பளம் பார்த்தீங்கன்னா 100 கோடின்னுவாங்க. எத்தனை கோடி? 100 கோடி. அது யாரால வர்றது? சுக்கிரனால.
சினிமா, கலைத்துறை, அதாவது ஒரு லெவல் வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. அப்படி பிக்கப் ஆகிட்டாங்கன்னா 2 வருஷத்துலேயே செட்டில் ஆகிடுவாங்க. நிறைய பேர் பெரிய பெரிய டேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கி. ஆனால் வந்து ஒரு காலகட்டம் அதுக்கப்புறம் இப்போ ஆளே காணாமல் போன டேரக்டர்ஸ் கூட சொல்லுவாங்க, அந்த சாலிகிராமத்தை ஃபுல்லாக பாதி அவரு தாங்க இடம்னுவாங்க. ஆனால் அவர் இப்போ இல்லை, காணாமல் போயிருக்கலாம். ஆனால் அந்த டைம் பீரியட் சொல்லுவாங்கள்ல, குறுகிய காலம், ஒரு ஷார்ட் டைம், 3 years 4 years தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா கணக்கே இல்லாத அளவிற்கு சொத்துக்கள் வாங்கி வச்சுருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? சுக்கிரனுடைய அருள் மிக அவசியம். அதுவும் உடனே, அதாவது உழைக்காமல் வர ஏசிலேயே இருந்துட்டு விளையாடிட்டே சம்பாரிச்சான்வாங்கல்ல, அதற்கும் சுக்கிரன் தான். விளையாட்டுக்கு யார் காரகம்? சுக்கிரன் தான். சொல்லுவாங்களே, கிரிக்கெட் விளையாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா பல கோடி சம்பாதிப்பாங்க. அதற்கு பல நாடுகளுக்கு செல்வாங்க. ஜாலியாகவே விளையாடிட்டே சம்பாதிச்சாம்பான்வாங்கல்ல, அது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் தானேங்க. விளையாடுறதுன்றது விளையாட்டு போகாத ஒழுங்கா படி, விளையாட்டு போகாத வேலை செய்யுவாங்க. அந்த விளையாட்டுலேயும் பணம் சம்பாதிக்க முடியும்னு ஒருத்தன் காமிச்சான். அதே மாதிரி தான் கலைத்துறை, சினிமா போகாத நம்ம சண்டை போட்டு உள்ளே உட்கார வைப்போம். அந்த சினிமா நடித்து அதில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஸோ சுக்கிரனுடைய நிலை அருமையாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் பல கோடிகளும் சம்பாதிக்க முடியும். ஆனால் நமக்கு அவர் நல்லவரான்றதை பார்க்கணும் ஜாதகப்படி. அது உங்கள் ஜாதகத்தில் நல்லவரான்றது நல்ல ஜோசியரை போய் பாருங்க. அப்புறம் நீங்கள் சுக்கிரதசை உங்களுக்கு கை கொடுக்குமா என்பதை தெரிந்து கொள்ளலாம். சரிங்க, நன்றி, வணக்கம்.